முடியாப் பிறவிக் கடலில் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார் வெற்றிவேற் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குலம் அடங்கப் பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகல்பவரே. முடியா பிறவிக் கடலில் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார் வெற்றிவேல் பெருமாள் அடியாருக்கு நல்ல பெருமாள் அவுணர் குலம் அடங்க பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே. தாண்ட முடியாத பிறவி பெருங்கடலில் மூழ்க மாட்டார்கள். எல்லா நலன்களையும் கெடுக்கும் வறுமை பிணியால் வேதனைப்பட மாட்டார்கள். வெற்றி பொருந்திய வேலாயுதத்தை தாங்கியவரும் தம் திருவடிகளை வணங்குகின்ற அடியவர்களுக்கு நன்மைகளை தருகின்ற பெருமாளும் அவுணர் கூட்டம் அழியும்படி தூளாகச் செய்த பெருமாளுக்குமாக விளங்கும் திரு முருகப்பெருமானின் திருநாமத்தை ஓதுபவர்கள்.
சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜே, சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜே, வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா. வேழ முகத்து விநாயகனை தொழ வாழ்வு மிகுத்து வரும். வெற்றி முகத்து வேலவனை தொழ புத்தி மிகுத்து வரும். வெள்ளை கொம்பன் விநாயகனை தொழ துள்ளி ஓடும் தொடர்ந்த வினைகளும் அப்பம் முப்பழம் அமுது செய்து அருளிய தொப்பை அப்பனை தொழ வினை அருமே. இந்த கந்தர் அலங்கார வரிசையிலே முப்பத்தி மூணாவது பாடலாகிய முடியா பிறவி கடவுள் புகார் என்கின்ற பாட்டை பார்க்க போறோம்.
சத்யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்னு சதுர்யுகங்கள். இந்த சதுர்யுகத்துல முதல்ல இருந்த சத்தியுகத்துல பரம் அப்படின்னு பரமபதத்திலே இருக்கக்கூடிய பகவானை அப்படியே பார்க்க முடியும். துவாபர யுகத்திலே சுவாமி அவதாரமாக, மத்ஸ்ய அவதாரமாக, கூர்ம அவதாரமாக எடுத்து வந்துட்டு இருந்தார். ராமரா கிருஷ்ணரா வந்துட்டு இருந்தார். கலியுகத்திலே அர்ச்சாவதாரம் அப்படின்னு சொல்லி விக்கிரகத்துக்குள்ள சுவாமி இருக்கார். இப்போ ஐயப்பன் அவர்கள் அந்த சுவாமியை கொண்டு அந்த முருகன் படுத்துட்டு இருக்கிற முருகனை மேல கோவில்ல கொண்டு வைக்கணும்னு சொல்றாரு. அதுல என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, கலியுகத்திலே அர்ச்சாவதாரமாகிய விக்கிரகத்திலே பகவான் இருக்கிறதுனால அந்த விக்கிரகத்துக்கு மதிப்பை கொடுத்து கோவிலுக்குள்ள கொண்ட வச்சு கர்ப்ப கிரகத்துல வச்சு அக்ஷர லட்ச ஜபத்திர கிரமத்திரி சக்கரதர திரி அக்ஷி சதக்ஷரின்னு பூத வேதாள வகுப்புல அருணகிரிநாதர் சொல்லுவார். யந்திரத்திலே வரைஞ்சி லட்சம் அர்ச்சனை பண்ணி அந்த சுவாமியோட நாமா நாமாவை அதில் ஆவாகனம் பண்ணி தியான ஸ்லோகத்தை சொல்லி அங்க சுவாமிக்கு கீழே பிரதிஷ்டை பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த விக்கிரகத்துல சுவாமியுடைய சைத்தன்யம் இறங்குறதுங்கிறது ஒரு நம்பிக்கை. அதுக்கு என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னாக்கா, அந்த அர்ச்சனை பண்ணக்கூடிய நாம விசேஷம். பகவானுடைய நாமத்தை எத்தனை சொல்றோமோ அத்தனை பலன் கிடைக்கிறது. அதனால அந்த நாம விசேஷத்தை முழுமையா அருணகிரிநாதர் சொன்ன அளவு யார் சொல்லியிருப்பாளான்னு தெரியாது, அந்த அளவில இந்த பாட்டை கொடுத்திருக்கிறார். நன்றாக கவனிக்கவும். முடியா பிறவி கடலுள் புகார். யாரு முருகனுடைய நாமாவை சொல்றாங்களோ அவங்க இன்பினிட்டா இருக்கக்கூடிய, இனிமே வந்துட்டே இருக்கும், மறுபடியும் மறுபடியும் பிறப்பு வந்து கொண்டே இருக்கும். அந்த முடியா பிறவி கடலுள் புகார், அந்த பிறவி கடலிலே வந்து புகர மாட்டார்கள். முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார். படினா பூலோகம். முழுதும் கெடுக்கும், நம்மளுடைய வாழ்க்கையை முழுமையா ஆணவம் கண்ம மாயையெல்லாம் கொடுத்து நம்ம வாழ்க்கையை முழுசாவே கொண்டு போயிடும். முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார், உலகத்திலே விதனப்படார், முடியால் பதியில் விடனப்படார். வெற்றி வேல் பெருமாள். முருகனை நினைச்சவனுக்கு என்னைக்கும் வெற்றி தான், முருகனுக்கு தோல்வியே கிடையாது. புறப்பட்ட நாள் முதற்கொண்டு கடைசி வரைக்கும் முருகனுக்கு எல்லாமே வெற்றி தான். அந்த வெற்றி வேல் கூடிய வேலை எப்பவுமே ஞான வேலை கையை வச்சுட்டு இருக்கான் முருகன். அதனால வெற்றி வேல் பெருமாள், அடியார்க்கு நல்ல பெருமாள், அவுணர் குளம் அடங்க கொடியாக்கிய பெருமாள், திருநாமம் புகழ்பவரே அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இந்த முருகனுடைய நாம விசேஷத்தை இந்த பாட்டுல சொல்லியிருக்கிறார். முருகனுடைய பெயரை சொன்னா என்ன கிடைக்கும்? முருகா என்று உனை ஓதும் தவத்தவர் மூதுலகில் அருகாத செல்வம் அடைவர், வியாதி அடைந்து நெய்யார், ஒரு காலம் துன்பப்படார், ஒரு காலம் நாடு புகார், பரகதி உற்றுடுவார், சமராபுரி புண்ணியனே அப்படின்னு சொன்னாங்க. கந்தா குமரா என்று ஒரு கால் சொன்னால் அமராவதி ஆழ்வார் அன்று யமராஜன் கால் புகுதார், பேரூரான் தாழ் புகுதார், தாய் உதர பை புகுதார் சேரார் பயம் அப்படின்னு சொன்னார். மறுபடியும் வந்து மீண்டும் ஆண்டு பிறந்தருளும் மாப்பிணியை நீக்குதற்கு வேண்டும் வரம் ஒன்று உண்டு என்றால் வீணே வீணேசர் சொல்லை விரும்பாமல் நெஞ்சமே சோணேசர் என்று ஒரு கால் சொல்லு, அண்ணாமலை ஈஸ்வரன் ஒரு தரமாவது சொல்லு, மறுபடியும் ஆண்டு பிறந்தருளும் மாப்பிணியை நீக்கி விடுவார், மறுபடியும் பிறவியை எடுப்ப எடுக்க முடியாது. முடியா பிறவி கடல் புகாமல் இருக்க வேண்டும் என்றால் முருகனுடைய திருநாமத்தை சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கார். நாம விசேஷம், பகவானுடைய நாமத்துக்கு அத்தனை விசேஷம் இருக்கு. முருகப்பெருமானுக்கு பெயர்கள் ஏகப்பட்ட பெயர்கள் இருக்கு. அந்த முருகனை நினைச்சுட்டா காங்கேயம், அக்னிகர்ப்பம், சரவண ஜனிதம், ஞானசக்தி, குமாரம் அப்படின்னு எல்லாம் முருகனுக்கு எத்தனையோ பெயர்கள் வரிசையா முருகனை சொல்லிட்டு வர. இவர் திருச்செந்தூர் அகவலில ஓமெனும் தாரக ஒன்பொருள் சிவனுக்கு ஆமென உரை மொழித்தே அருட்குழுவானோன் பொற்பொரு பதிய வெற்பொரு முனிக்கு நற்பொருள் விளக்கும் ஞான தேசிகன் பொய்வழி சமயனை புலையருள் நீக்கி சைவம் வளர்க்கும் சம்பந்தமூர்த்தி முருகன் குமரன் மூவிரு முகன் மால் மருகன் சிவனருள் மைந்தன் கந்தன் மலைமகள் பாலன் வயற்கிழல் வேளன் கலைவளர் புலவன் கார்த்திகேயன் வளையொரு மறுப்பின் வாரண முகருக்கு இளையவன் குகன் மயிலேறும் பெருமாள் சூரசங்கரன் சுப்பிரமணியன் வீரருள் வீரன் விரைகமல் கடம்பன் சேந்தன் வள்ளி தெய்வயானை காந்தன் கந்தன் செவ்வேள் காங்கேயன் சிலம்பன் ஆயிரன் நாமத்து ஐயன் துய்யன் சேயருள் கோமான் சேவர் சுவசன் வரன்கிழர் கருணை பரங்கிரி உறைவோன் மாமிலம் விளங்கும் ஆவினன் குடியோன் நத்தூர் அலைவா செந்தூர் கடவுள் பாரகம் விளங்கும் ஏரகத்திருமோன் மாலயன் இறைஞ்சும் சோலைமார் மலையோன் குன்று தோறாடல் நன்றன மகிழ்ந்தோன் குமரவேல் சரணம் குறித்து மாதவத்தீர் நிலபெறும் மெஞ்ஞானம் நீவீரம் அடை பெறுவீரேன்னு சொன்னாங்க. அந்த அளவுல திருச்செந்தூர் அகவலிலே முருகனுடைய ஆயிரம் நாமங்களை சொல்லியிருக்கார். அந்த அளவுக்கு முருகப்பெருமானுடைய நாமங்களை சொன்னா என்ன கிடைக்கும் சொல்லியிருக்கார். கலியுகத்திலே கிருஷ்ணாவதாரத்திலே துவாபர யுகத்திலே கிருஷ்ணாவதாரத்திலே கிருஷ்ணன் கீதோபதேசம் பண்ணது என்ன சொன்னார் அப்படின்னா, பரித்ராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிருதா தர்ம சமஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே சொன்னார். அதுல என்ன அர்த்தம் அப்படின்னா, சாதுக்களை ரட்சிக்கிறதும் துஷ்டர்களை நிகிரகம் பண்றதும் பகவானுடைய தொழில். அதுதான் தர்மத்தை இப்படியாக காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கறது அதோட பொருள். அந்த பொருளை கீத சாரத்து பொருளை இங்கே அருணகிரிநாதர் கொடுத்திருக்கிறார். என்ன பண்றாருன்னா, துஷ்ட நிகிரகம் அப்படின்னா அவுணர் குலம் அடங்க பொடியாக்கிய பெருமாள், துஷ்டர்களை பொடியாக்கினார், துஷ்டர் நிகிரகம் பண்ணினார். அடியாருக்கு நல்ல பெருமாள், சிஷ்ட பரிபாலனம் அப்படின்னா சாதுக்களுக்கு உபகாரம் பண்ணார், பக்தர்களுக்கு அருளை கொடுத்தார், அடியாருக்கு நல்ல பெருமாளாக இருந்தார். அப்படி மட்டுமல்ல, இதெல்லாம் கொடுத்து என்றைக்கும் வெற்றியை கொடுத்து இனிமே பிறவாத வரத்தை கொடுக்கிறார் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லக்கின்ற பெருமையான பாடல். இதுல எதுல மூணு இடத்துல வெற்றிவேல் பெருமாள், அடியார்க்கு நல்ல பெருமாள், அவுணர் குலம் அடங்க பொடியாக்கிய பெருமாள், மூணு பெருமாள் சொல்றார். இதுல என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, அருணகிரிநாதருடைய எல்லா பாடலும் பெருமாளை பெருமாளே முடியறது. நிறைய பேருக்கு கேள்வி, பெருமாள்னா திருமகள் கணவனான மகாவிஷ்ணு தானே பெருமாள் சொல்லுவா, முருகன் எதுக்கு பெருமாள் சொல்லுவா அப்படின்னா அதுக்கும் பாடல் பிள்ளை பிள்ளை பருவ பாடல்ல அங்க பாடல் கொடுத்திருக்கிறார்கள். பேராதரிக்கும் அவன் பெயரை ஆதரிக்கும் அடியவர்தம் பிறப்பை ஒழிப்பான். முதல்ல முருகன் என்ன பண்றான்னா, பிறவி கடல் போகாதுன்னு சொன்னாங்கல்ல, அந்த பிறப்பை ஒழிப்பான். பேராதரிக்கும் அடியவர்தம் பிறப்பை ஒழித்து பெரு வாழ்வும் பெயரும் கொடுக்க வரும். யாரு? பிள்ளை பெருமாள் என்னும் பெயராளன். அவனுக்கு பிள்ளை பெருமாள்னு ஒரு பெயர் இருக்கு அப்படின்னு அறுதியிட்டு சொல்லுகின்றார்கள். பேராதரிக்கும் அடியவர்தம் பிறப்பை ஒழித்து பெருவாழ்வும் பெயரும் கொடுக்க வரும் பிள்ளை பெருமாள் என்னும் பெயராளன் சேரா நிற்பர் குலகலகா சேவற்கொடியாய் திருச்செந்தூர் வாழ் செல்வா வாவா என்று உன் திருமுகத்தை பாரா மகிழ்ந்து முளைத்தாயார் பரவி புகழ்ந்து விருப்பமுடன் அப்பா வா வா என்று உன்னை போற்றி பதிந்து மகிழ்ந்து வரவழைத்தால் வாராதிருக்க வக்குண்டா வடிவேல் வழக்குண்டா வடிவேல் முருகா வருகவே வளரும் களப குரம்பு முலை வள்ளிக்கிழவா வருகவேன்னு வருக்கை படலத்திலே அந்த பாடல்ல பிள்ளை தமிழிலே பாடுகின்றார்கள். அந்த அளவுக்கு முருகனுடைய நாம விசேஷம். அந்த முருகனுடைய நாமாவை என்றென்றும் சொல்ல வேண்டும். அந்த நாமத்துக்கு சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், தாசியம், சாக்கியம், அபிவந்தனம், ஆத்ம நிவேதனம்னு ஒன்பது விதமான பக்தியில இரண்டாவது பக்தியாக நாமஸ்மரணம், நாம சங்கீர்த்தனத்தை கீர்த்தனம் சொல்றார். அந்த நாம சங்கீர்த்தனம் பகவானுடைய நாமத்தை சொல்லுதல் மிக்க சிறப்பான விஷயம். அந்த நாமத்தை சொன்னவருக்கு மறுபடியும் மீண்டும் பிறப்பு இந்த உலகத்திலே மாயா பிறவி கிடையாது, பிறப்பு கிடையாது, துன்பப்பட மாட்டார்கள். உலகத்திலே மீண்டும் மீண்டும் வந்து பல உயிர்களிலே வந்து பிறக்க மாட்டார்கள் என்பதெல்லாம் அந்த நாம விஷயம். அதனாலே ஆண்டவனுடைய நாமாவை என்றென்றும் நாம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பாடல்ல மூன்று இடத்துல வெற்றிவேல் பெருமாள், அடியாருக்கு நல்ல பெருமாள், அவுணர் குடல குடல் குழம்ப பொடியாக்கிய பெருமாள், திருநாமம் புகழ்பவரே அப்படின்னா பகவானுடைய நாமாவை இப்ப முருகாச்சரணம் முருகாச்சரணம் சொல்றோமோ அந்த நாமாவை எல்லாரும் சேர்ந்து என்றென்றும் சொல்லி திருவடியை அடைய வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். அதற்காக இந்த பிராத காலத்திலே முருகனுடைய திருநாமாக்கள் எல்லாம் சொல்லுகின்ற இந்த திரு அப்படின்னா இலக்குமி, லட்சுமி போல கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானால்தான் திருநாமம் அப்படிங்கன்னா வெறும் நாமம் இல்ல, அது திருநாமம். வெறும் புகழ் இல்ல, அது திருப்புகழ். அதனால திருப்புகழை கற்க, திருப்புகழ் கேட்க, திருப்புகழை நித்தம் செபிக்க, திருப்புகழை அர்ச்சிக்க, கூற்றை வென்று கர்ஜிக்கலாம் கேளீர் அப்படின்னா, அதனால முருகனுடைய நாமத்தை கொடுக்கக்கூடிய திருப்புகழை என்றென்றும் படிக்கிற ஞானத்தை, அந்த தகுதியை முருகப்பெருமான் நமக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய பாடலாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். முடியா பிறவிக்கடலுள் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் வேதனப்படார் வெற்றிவேல் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குலமடங்க பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே. முருகனுடைய திருநாமத்தை சொன்னவருக்கு மீண்டும் பிறப்பு கிடையாது, வெற்றி என்றென்றும் உண்டு, துன்பப்பட மாட்டார்கள். இதெல்லாம் அதே முருகா என்று உன்னை ஓதும் தவத்தவர் மூதுலகில் அருகாத செல்வம் அடைவார், வியாதி அடைந்த நெய்யார் ஒரு காலம் துன்பப்பட பரகுதி உற்றுவார், பரகாலம் நாடு புகார் சமராபுரி புண்ணியனு சொன்னாங்க. வெற்றிவேல் பெருமாள், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.